வணக்கம். இன்னைக்கு Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய இயல் 3 தான் நம்ம பார்க்க போகிறோம். மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் அந்த இலக்கணம் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த இலக்கணத்தில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய கண்டிஷன்ஸ் சொல்லுவாங்க. அதாவது மொழி முதல், அதாவது மொழினா என்னன்னா சொல். ஒரு சொல்லுக்கு முதல்லையும் இடையிலையும் இறுதியிலையும் என்னென்ன எழுத்துக்கள் வரணும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கான கண்டிஷன் சொல்லுவாங்க. இந்த கண்டிஷன்ஸ்லாம் நம்ம இப்போ ஷார்ட்கட்டோட பார்க்க போகிறோம். இந்த கண்டிஷனை TNPSCயில் கொடுத்துட்டு இதில் எது சரியானது தவறானது அப்படின்றதுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வாங்க என்னென்ன கண்டிஷன்ஸ்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து இந்த இடத்துல ஒரு 3 எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. நன்றி, நன்றி, நன்றி. இது சொல்றப்ப மூணுமே நா தான். ஆனால் இங்கே சொல்லுக்கு முதல்ல பாருங்க இந்த நா வந்திருக்கு, இங்கே 3 சுழி நா வந்திருக்கு, இங்கே 2 சுழி நா வந்திருக்கு. ஓகே, இதுல எது சரி அப்படின்னா இதுதான் சரி. ஸோ இந்த நா தான் முதல்ல வரணும். இங்கே பாருங்க, கடைசியில பாருங்க ரீ, இந்த ரீ போட்டிருக்காங்க. இதே சில பேர் தவறுதலா இந்த ரீயும் போடுவாங்க. ஸோ சொல்லுக்கு கடைசியில எந்த எழுத்து வரணும் வரக்கூடாது அப்படின்றதுக்கும் சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு. வாங்க இப்போ அந்த கண்டிஷனை பார்க்கலாம். ஓகே, இங்கே பாருங்க, மொழி முதல் எழுத்துக்கள். ஒரு சொல்லுக்கு முன்னாடி என்னென்ன எழுத்துக்கள்லாம் வரணும் அதற்கான கண்டிஷன்ஸ் தான் இதெல்லாம். ஓகே, இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் உயிர் எழுத்துக்கள் 12 சொல்லுக்கு முதல்ல வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, உயிரெழுத்துக்கள் 12 என்னது? சொல்லுக்கு முதல்ல வரும். உயிரெழுத்துக்கள்னா என்னென்ன? ஆனா, ஆவனா, ஈனா, ஈயனா தெரியும் நம்மளுக்கு உயிரெழுத்துக்கள். அந்த 12மே சொல்லுக்கு முதல்ல வரும்னு சொல்றாங்க. ஓகே, இது நார்மலாகவே நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இருந்தாலும் நம்ம எல்லாத்துக்கும் ஷார்ட்கட் போட்டுக்கலாம். ஓகே, இங்கே பாருங்க, உயிர் இப்போ வந்து முதல்ல உயிர் தான் வரும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ வந்து பாருங்களேன், இப்போ வந்து ஒரு குழந்தை உருவாகும் போது ஃபர்ஸ்ட் ஹார்ட் பீட் தான் உருவாகும், அதாவது உயிர் தான் உருவாகும். 4 வாரத்தில் ஹார்ட் பீட் வரும், நம்ம சயின்ஸில் படிச்சிருப்போம். அப்போ உயிர் தான் வரும். அப்புறம் அந்த உடல் வந்து அதுக்கப்புறம் தான் ஃபார்ம் ஆகும். ஸோ அப்போ நம்மளுக்கு நேச்சுரலாகவே இது தெரியுது, முதல்ல என்ன செய்யும், முதல்ல உயிர் தான் வரும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, காச தான பாமா இந்த வரிசையில இருக்கக்கூடிய எல்லா உயிர்மை எழுத்துக்களுமே முதல்ல வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, இங்கே பாருங்க, முதல்ல காச தானா பம்முறான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். முதல்ல காச தானா பம்முறான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த இடத்துல இம் அப்படின்னு இப்போ பம்முறானுக்கு இம் வரும். ஸோ முதல்ல வந்து உயிரெழுத்து என்னைக்குமே மெய்யெழுத்து என்னைக்குமே வராது. அதனால இந்த இடத்துல இம் போட்டாலும் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. முதல்ல காச தானா பம்முறான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த கண்டிஷன் பாருங்க, க ஞ ய வா இந்த உயிர்மை எழுத்து வரிசையில சில எழுத்து மட்டும்தான் வரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகே, அப்ப இந்த ங ஞ ய வா இதுல சில எழுத்து வருதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு நம்ம எப்படி ஷார்ட்கட் போட்டுக்கலாம் அப்படின்னா, இங்க பாருங்க, இது வந்து ங்கா, ங்கானா இங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இங்க இந்த ஞாக்கு வந்துட்டு ஞமலி அப்படின்னு ஒரு வேர்டு இருக்கு. என்னது? ஞமலி அப்படின்னு ஒரு வேர்டு இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நாய் அப்படின்னு அர்த்தம். நம்ம ஒரு செய்யுள்ள கூட ஞமலி அப்படின்னு ஒண்ணு வரும்.
ஞமலினா நாய் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகே, அந்த ஷார்ட்கட்டை நம்ம எடுத்துக்கலாம். ஞாக்கு இங்க ஞமலிக்கு எவ எனது எலும்பு வச்சது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா அது குட்டி நாய், பால் தான் குடிக்கும், எலும்பு சாப்பிடாது. அதனால அந்த ஓனர் திட்டுவாங்கல்ல, தெரியாம எலும்பு போட்டாங்கல்ல, இங்க ஞமலிக்கு எவ எலும்பு போட்டது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இங்க முதல்ல இங்க ஞமலிக்கு எவ எலும்பு போட்டதுன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, கா வரிசையில இந்த கா மட்டும்தான் முதல்ல வரும் அப்படின்னு சொல்றாங்க. கா வரிசையில இப்போ ஒவ்வொரு வரிசையிலையும் எந்தெந்த எழுத்து, ஏன்னா சில எழுத்து மட்டும்தானே வரும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கா வரிசையில ஒரே ஒரு எழுத்து எது, இந்த கா மட்டும்தான் முதல்ல வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கு எப்படி ஷார்ட்கட் போட்டுக்கலாம் அப்படின்னா, குழந்தைங்க வந்து முதல்ல என்ன சொல்லுங்க, கா அப்படின்னு தான் சொல்லுங்க. இங்க அங்கே தானே அழுவுங்க. இப்போ முதல்ல குழந்தைங்க என்ன செய்யுங்க, முதல்ல கான்னு தான் அழுவுங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அது ஒரு எழுத்து மட்டும்தான் வருது, இங்க ஒருத்தன் மட்டும்தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். என்னது, இங்கால ஒரு எழுத்து மட்டும் தான் வர்றதுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். இங்க ஒருத்தன் இந்த போலீஸ்லாம் பிடிக்க போறப்ப இன்னொரு போலீஸ் சொல்லுவாங்களா, இங்க ஒருத்தன் மட்டும் தான் இருக்கான் சார் அப்படின்னு சொல்லி அப்படி வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இங்க பாருங்க, கா வரிசையில வந்து இந்த கணம் அப்படிங்கிற சொல் வந்து அப்பதான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதை வந்து தனி அப்ப வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அது தனியா யூஸ் ஆகுறதுல எப்படி யூஸ் பண்றாங்க அப்படின்னா அங்கனம், இங்கனம், எங்கனம் அப்படின்னு சொல்லி தான் யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து பாருங்க, ஞா வரிசையில ஒரு 4 எழுத்து வருது. எத்தனை எழுத்து? ஒரு 4 எழுத்து வருது. என்னென்ன அப்படின்னா ஞ, ஞா, ஞே, ஞோ, இந்த மாதிரி 4 எழுத்து மட்டும்தான் முதல்ல வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கு எப்படி ஷார்ட்கட் போடலாம்? இப்போ ஞானா ஞமலி ஞாபகம் வச்சுக்க சொன்னேன்ல, ஞமலிக்கு 4 காலு, நாய்க்கு 4 காலு தானே, அப்போ ஞமலிக்கு 4 காலு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த 4 எழுத்து தான் இந்த ஞா, ஞா, ஞே, ஞோன்றது. ஓகே, அடுத்து பாருங்க, யா வரிசையில எத்தனை எழுத்துனா 6 எழுத்து. ஞா வரிசையில எத்தனை எழுத்து? 6 எழுத்து வந்து முதல்ல வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இப்போ வந்து இங்க பாருங்க, யால 6 எழுத்து. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? யானா யமுனான்னு ஒரு 6 இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். யமுனாவுக்கு முதல் எழுத்து என்ன? யா. யமுனா அப்படிங்கிறது ஒரு 6 அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, வா வரிசையில எத்தனை எழுத்து வருதுன்னா 8 எழுத்து வருது. வா வரிசையில 8 எழுத்து வருது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இந்த 8 வட்டுன்னு போட்டுக்காங்க. வா வரிசை வட்டுன்னா அந்த சிடி அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அதான். ஓகே, இந்த வா வரிசையில 8ன்றதை வட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஓகே, மொழிக்கு முதல்ல வர எழுத்துக்களுக்கு நம்ம கண்டிஷன் பார்த்துட்டோம். என்னென்ன கண்டிஷன் பார்த்தோம் பாருங்க, உயிரெழுத்து 12 முதல்ல வரும், முதல்ல உயிர் தான் வரும் அப்படின்னு பார்த்தாச்சு. முதல்ல காசத்தானா பம்முறான் அப்படின்னு ஒரு ஷார்ட்கட் பார்த்தாச்சு. அடுத்து பாருங்க, முதல்ல இங்க ஞமலிக்கு எவ லெக் பீஸ் வச்சது அப்படின்னு சொல்லி திட்டுறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கா வரிசையில முதல்ல கா வந்து குழந்தைங்க முதல்ல காங்கான் தான் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இங்கே ஒருத்தன் தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, இது வந்து கா வரிசையில முடிஞ்சிருச்சு. அடுத்து ஞா வரிசையில 4, ஞமலிக்கு 4 காலு. இங்கே வந்து யா வரிசையில 6, யமுனா அப்படிங்கிறது 6, வா வரிசையில 8, வானா வாவரிசையில் 8, அப்போ வட்டு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, மொழிக்கு முதல்ல வராத எழுத்துக்கள். மொழிக்கு முதல்ல வராத எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் 18 என்ன வராது? சொல்லுக்கு முதல்ல வராது. மெய்யெழுத்துக்கள் முதல்ல வராது. மெயினாக நம்மளுக்கு ஆக்சுவலி என்ன தெரியும்? மெயினாகவே உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன ஃபார்ம் ஆகும்னு சொன்னால் உயிர் தான் ஃபார்ம் ஆகும், உடம்பு ஃபார்ம் ஆகுது. உடம்பு எப்படி ஃபார்ம் ஆகும்? அப்புறமேட்டு தான் ஃபார்ம் ஆகும். ஸோ மெய்யெழுத்து முதல்ல வராது, மெய் முதல்ல வராதுன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ட ந ர ல ள ல ர ந இந்த 8 உயிர்மெய் எழுத்து வரிசையில ஒரு எழுத்து கூட முன்னாடி வராது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது முன்னாடி வராது, மொழிக்கு முதல்ல வராதுன்னு சொல்லிட்டாங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் ஒரே சவுண்ட் உள்ள எழுத்துக்கள். இந்த நான் 2 சொல்லினா 3 சொல்லினா வந்திருக்கு. அதே மட்டும் ரா ரா வந்திருக்கு, சின்ன ரா பெரிய ரா வந்திருக்கு, லால 3 லாவும் வந்திருக்கு, எக்ஸ்ட்ரா ஒரு டா வந்திருக்கு. ஓகே, இதெல்லாம் ஒரே சவுண்டுள்ள வார்த்தை அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இதை வந்து டா முதல்ல டக்கு டக்குன்னு ஒரே சவுண்டு போட்டுக்கிட்டு வராத அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஷார்ட்கட்டு முதல்ல டாக்கு வந்து டக்கு டக்குன்னு ஒரே சவுண்டு போட்டுக்கிட்டு வராத அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஆயுத எழுத்து முதல்ல வராது. அதுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஆயுதத்தை முதல்ல தூக்கிட்டு வராத. ஏன் அப்படின்னா போலீஸ் தூக்கி உள்ள போட்டுருவாங்க. அதனால ஆயுதத்தை தூக்கிட்டு முதல்ல வரக்கூடாது, பின்னாடி வேணா வரலாம், முதல்ல வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, ங்க ஞ ய வ இதெல்லாம் என்னது? சில எழுத்துக்கள் மட்டும் முதல்ல வரும்னு அங்கே ஷார்ட்கட் பார்த்தாச்சு. அந்த வரிசையில இப்போ சில எழுத்துக்கள் சொன்னோம்ல, இப்போ ஞால வந்துட்டு ஒரு எழுத்து மட்டும்தான் முதல்ல வரும். இந்த ஞால வந்துட்டு எத்தனை? ஞமலிக்கு 4 காலு, அப்போ 4. யா அப்படிங்கிறது யமுனா 6, வானா வட்டு 8. ஸோ இந்த எழுத்துக்களை தவிர மற்ற எல்லா எழுத்துக்களும் என்ன வராது? மொழிக்கு முதல்ல, இந்த எழுத்துக்களை தவிர மற்ற எழுத்து மொழிக்கு முதல்ல வராது அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, இதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்க. அப்படின்னா இந்த டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸு, டென்மார்க் இதெல்லாம் பிறமொழி சொற்கள். நம்ம தமிழ்ல என்ன செஞ்சிருக்கோம்? மொழிபெயர்த்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? எழுதிட்டு இருக்கோம். அப்போ இது தமிழ் வார்த்தையே இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, அடுத்து பாருங்க, மொழி இறுதி எழுத்துக்கள். அதாவது மொழிக்கு இறுதியில என்னென்ன எழுத்துக்கள்லாம் வரணும் அப்படின்றத கண்டிஷன். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்துட்டோம்? மொழிக்கு முதல்ல வர எழுத்தெல்லாம் பார்த்துட்டோம், மொழிக்கு முதல்ல வராத எழுத்தையும் பார்த்துட்டோம். இப்போ மொழிக்கு இறுதியில வரக்கூடிய எழுத்துக்கள்லாம் என்ன செய்ய போறோம்? பார்க்க போறோம். ஓகே, இங்கே பாருங்க, உயிர் சொல்லோட இறுதியில் இருக்கிற எழுத்து தான் நம்ம இறுதி எழுத்துன்னு சொல்லுவோம்னு சொல்றாங்க. உயிரெழுத்துக்கள் 12 என்ன மெய்யோட இணைஞ்சு உயிர் மெய்யா மட்டும்தான் மொழிக்கு இறுதியில வரும்னு சொல்றாங்க. அதாவது உயிரெழுத்து கடைசியில வராது, உயிர்மெய் தான் கடைசியில வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, உயிர் வந்து கடைசியில வராது அப்படின்றதுக்கு எப்படி நம்ம ஷார்ட்கட் போட்டுக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து இறந்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில என்ன இருக்கும்? மெய் தான் இருக்கும், உயிர் இருக்காது. அப்போ கடைசியில மெய்யெழுத்து வரும், உயிர் போயிடும். ஏன்னா உடம்பை விட்டு உயிர் போயிரும்ல இறந்ததுக்கு அப்புறம், அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ உயிரெழுத்து கடைசியில வராது, மெய்யெழுத்து வரும், உயிர் மெய் வரும். அதாவது உயிரும் மெய்யும் உடம்பும் உயிரும் சேர்ந்தது வரும். கடைசியில நம்ம இருப்போம் இல்லையா, உயிர் வாழ்ந்துட்டு இருப்போம் இல்லையா, அதுக்கு அதை ஞாபகம் வச்சுக்கலாம். கடைசியில உயிரெழுத்து வராதுன்றதுக்கு கடைசியில என்ன செய்யறோம்? உயிர் வந்து வராது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, ஞ ந ந ம ய ர ல வ ல ல ந இதெல்லாம் புள்ளி வச்ச எழுத்து. நான் வந்து இப்படி சொல்லணுன்றதுக்காக இப்படி சொல்றேன், புள்ளி வைக்காம. ஓகே, இந்த மெய்யெழுத்துக்கள்லாம் 11 மொழியோட இறுதியில வரும். இந்த எழுத்துக்கள்லாம் என்னது, 11 மட்டும்தான் என்ன வரும், மொழிக்கு கடைசியில வரும் அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இங்க பாருங்க, ஞங்கன நம்மன மெல்லினம். இங்க பாருங்க, இதுல எரல வளலன்னு இருக்கா, இந்த எரல வளலை விட்டுட்டு மத்ததெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து என்னது மெல்லினம். இதுல இந்த இங்கா மட்டும் இந்த இங்கு மட்டும்தான் வரல, மத்த எல்லாம் மெல்லினமும் வந்துருச்சு, மெல்லினமும் வந்துருச்சு. இது வந்து என்னது இடையினம். ஸோ மெல்லினம் இடையினம் வருது. என்ன வருது, மெல்லினமும் இடையினமும் வருது. அப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மென்மையான இடை இங்கே 11க்கு 11ன்னு போட்டுக்கோங்க. மென்மையான இடை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுறப்ப எக்ஸசைஸ் பண்ணோம்னா கடைசி வரைக்கும் வரும். இல்லாட்டி என்ன பண்ணிடும், தொப்பை போட்டுரும். என்ன பண்ணும், ஒவ்வொரு நாளும் நம்ம எக்ஸசைஸ் பண்ணோம் அப்படின்னா மென்மையான இடை என்ன வரும், கடைசி வரைக்கும் வரும், இறுதி வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ மென்மையான இடை ஒவ்வொரு நாளும் எக்ஸசைஸ் பண்ணுறப்ப தான் கடைசி வரைக்கும் வரும்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, மொழி இறுதியாக எழுத்துக்கள், மொழிக்கு கடைசியில வராத எழுத்துக்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பாருங்க. சொல்லின் இறுதியில் உயிரெழுத்து தனித்து வரதில்லை. கடைசியில என்ன வராதான், உயிரெழுத்து வராதான். நம்ம ஆல்ரெடி போட்ட ஷார்ட்கட் தான். கடைசியில என்ன இருக்காது, உயிர் இருக்காது. செத்து போனதுக்கப்புறம் என்னதான் இருக்கும், மெய் உடம்பு மட்டும்தான் இருக்கும். அதை வச்சுதான் எல்லாம் அழுதுகிட்டு இருப்பாங்க. ஓகே, அடுத்து பாருங்க, உயிரெழுத்துக்கள் மெய்யோட இணைஞ்சு உயிர் மெய்யா கடைசியில ஆனா என்ன வரும், உயிர் மெய் வரும். என்ன வராது, உயிர் வராது. இன்னொன்று என்ன வரும், மெய் வரும் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அளபடை எழுத்துல மட்டும்தான் என்ன செய்யும் அப்படின்னா, இந்த அளபடை நீட்டி இழுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த செய்யுளெல்லாம் இருக்கும் அளபடைன்னு. அந்த அளபடையில மட்டும்தான் உயிரெழுத்து கடைசிலையும் வரும் இடையிலையும் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து பாருங்க, ஆயுத எழுத்து என்ன பண்ணாது, சொல்லோட இறுதியில வராது. ஆயுத எழுத்து என்ன பண்ணாது, சொல்லோட இறுதியில வராது. அப்ப ஆயுத எழுத்து எங்கெங்க வராது, முதல்லையும் வராது கடைசியிலையும் வராது. ஆயுதத்தை தூக்கிட்டு கடைசியில வராத அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா வந்து என்ன பண்ணுவாங்க, போலீஸ் வந்து துப்பாக்கி அப்படிங்கிற ஆயுதத்தை தூக்கிட்டு கடைசியில தான் வருவாங்க எல்லா படத்துலையும். என்ன பண்ணுவாங்க, அப்ப நம்ம வந்து என்ன சொல்லுவோம், ஆயுதத்தை தூக்கிட்டு கடைசியில வராத அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இக்கு இங்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு ஆகிய 7 மெய்யெழுத்துக்களும் சொல்லோட இடையில வரதில்லை அப்படின்னு சொல்றாங்க. என்னது, இந்த கசட தபர, என்னது கசட தபர வந்து இந்த மெய்யெழுத்து வந்து இறுதியில வராது. வன்மையா பேசுனா இறுதி வரைக்கும் வர முடியாது, அப்படி வாழ்க்கையில இறுதி வரைக்குமே முன்னுக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த கசட தபரையில இந்த எக்ஸ்ட்ரா ஒன்று இங்கு மட்டும் தான் சேர்ந்துருக்கு. அங்க இங்கு விட்டோம் இல்லையா, இந்த இடத்துல இங்கு வந்து சேர்த்துக்கிறாங்க. இதுல கசட தபர அப்படின்னா வல்லினம், வன்மைன்னு அர்த்தம், வன்மையா ஒழிக்கக்கூடியதுன்னு அர்த்தம். வன்மையா பேசுனா என்ன பண்ண முடியாது, கடைசி வரைக்கும் என்ன பண்ண முடியாது, முன்னுக்கு வர முடியாது, வர முடியாது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, உயிர்மெய் எழுத்துக்களுள் கா எழுத்து வரிசை சொல்லோட இறுதியில வராது. அப்ப கா எங்க வந்துச்சு, குழந்தைங்க காங்கான்னு முதல்ல தானே சொல்லுங்க. அப்ப முதல்ல வந்துச்சு, கடைசியில வராதுன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா கடைசியில பொக்கவாயா போயிடும், நம்மளுக்கு சுத்தமா எந்த எழுத்துமே வராது. முதல்ல பிறக்கிறப்பனாச்சும் குழந்தைங்க எப்படி அழுவுங்க, காங்கான்னு அழுவுங்க. கடைசியில என்ன செய்யாது, வராது, இந்த இங்கான்றது வராது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இங்க பாருங்க, அப்ப இந்த Karthik, Hong Kong, Sujith, market, Dilip, March இந்த மாதிரி பிறமொழி பெயர் சொற்கள் இருக்குல்ல, இந்த எழுத்துக்கள்லாம் இறுதி எழுத்துக்களாக நம்ம இதில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, ஆனால் இதெல்லாம் இறுதியில் வராது, பிறமொழி சொற்களாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, எகர வரிசையில கே முதல் நே முடிய எந்த உயிர்மெய் எழுத்தும் மொழி இறுதியில வரது கிடையாதுன்னு சொல்றாங்க. ஓகே, எகர வரிசையில கே டு நே வரைக்கும் மொழியோட இறுதியில வராதுன்னு சொல்றாங்க. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கே அந்த கேனு வந்து கடைசி வரைக்கும் வராது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா அது ஒரு டம்மி கேனும் உடஞ்சு போயிடும். ஆயில் கேன்லாம் வச்சிருக்கோம்ல, அந்த கேனை ஞாபகம் வச்சுக்கிட்டு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கேனை வந்து என்ன பண்ண முடியும், கடைசி வரைக்கும் வராதுன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, ஒகர வரிசையில நோ தவிர பிற உயிர்மெய் எழுத்துக்கள் மொழி இறுதியில் வருவதில்லை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அப்போ நோ தவிர அப்படின்னா அப்போ நோ கடைசியில என்ன செய்யும், வரும். நோ வந்து என்ன செய்யும், வரும். மற்ற உயிர்மெய் எழுத்துக்கள் தான் வராது. அப்போ நோ வரும். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நோ நோன்னு சொன்னீங்கன்னா கடைசியில நீ என்ன செய்வ, கடைசியில தான் வருவ அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். எதுக்காக இருந்தாலும் நோ நான் செய்ய முடியாது செய்ய முடியாது அப்படின்னா வாழ்க்கையில என்ன செய்வோம், கடைசியில தான் வருவோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, சொல்லோட இடையில வர்ற எழுத்துக்கள்லாம் பாருங்க. இப்போ இதுக்கு இங்கே பாருங்க, மெய் எழுத்துக்கள் 18 சொல்லோட இடையில வரும் அப்படின்னு சொல்றாங்க. மெய் எழுத்துக்கள்னா என்ன, இந்த புள்ளி வச்ச எழுத்து தானே. இப்போ வந்து பாருங்களேன், ஒரு பாக்ஸ் மட்டும் போடுறேன். இதுல வந்து முதல், இது வந்து ஃபர்ஸ்ட், இது வந்து கடைசி. ஓகேவா? இது வந்து இடையில. மெய்யெழுத்துக்கள் 18 சொல்லின் இடையில் வரும். அப்போ இடையில வரும், மெய்யெழுத்து கடைசியிலையும் வரும். எங்க வராது, முதல்ல மட்டும்தான் வராது. அடுத்து பாருங்க, உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துக்கள் 3 இடத்துலையுமே வரும். எங்க வரும், உயிர்மெய் எழுத்து முதல்லையும் வரும், இடையிலையும் வரும், கடைசியிலையும் வரும். அடுத்து பாருங்க, ஆயுத எழுத்து எங்கேருந்து வரும், அதுக்கு ஒரு பாக்ஸ் போடுவோம். பாருங்க, ஆயுத எழுத்து என்ன வரும், இடையில மட்டும்தான் வரும், கடைசியிலையும் வராது முதல்லையும் வராது அப்படின்னு சொல்லி நம்ம பாக்ஸ் போட்டு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, அளபெடையில மட்டும்தான் இந்த உயிரெழுத்து சொல்லோட இடையில வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உயிரெழுத்து அளபெடையில இடையிலையும் வரும், கடைசியிலையும் வரும். ஓகேவா? அளபெடை வந்து அடுத்த வகுப்புல படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.